இந்த மாதத்தில் இஸ்லாமியர்கள் செய்யக்கூடிய முக்கியமான செயல்பாடுகளில் ஒன்று ஈகை, பிறருக்கு வழங்குதல், பிறருக்கு கொடுக்குதல். உள்ளபடியே கொடுக்குதல் என்பது சிறப்பான செயல்தானே, யார்தான் அதை குறை சொல்ல முடியும்? அதிலும் குறிப்பாக இந்த மாதத்தில், இந்த ரமலான் மாதத்தில் அதிகமாக முஸ்லிம்கள் தங்களுக்குள்ளும் தேவைப்படக்கூடிய நபர்களுக்கும் ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் துயரத்தில் கஷ்டப்படுகிற மனிதர்களுக்கும் அதிகம் வழங்குவதனாலே இந்த மாதத்தின் பெயர்களில் ஒன்று ஷஹ்ரு சதகா. இது தான தர்மத்தின் மாதம். ஆமாம், தான தர்மம் என்பது இறைவனுக்கு பிடித்த மிக முக்கியமான உன்னதமான செயல். எனவேதான் இந்த மாதத்திலே அதிகப்படியான தர்மத்தை இறை தூதர் முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வழங்கினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஒரு இஸ்லாமியர் செய்யக்கூடிய செயலிலேயே சிறந்த செயல் எது என்று ஒருவர் இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டார். அப்பொழுது இறை தூதர் பதில் சொன்னார்கள், ஒரு மனிதனின் உள்ளத்திலே மகிழ்ச்சியை ஏற்படுத்துவது இதுதான் அவர் செய்யும் செயலிலேயே சிறந்த செயல். ஒருவருக்கு இருக்கிற கஷ்டத்தை இவர் அதை நீக்கி கொடுப்பது, அதிலிருந்து அவளை வெளியே வருவதற்கு என்ன முயற்சிகளை செய்ய முடியுமோ அதை செய்து கொடுப்பது. ஒருவர் பசியோடு இருக்கிறார், அவருடைய பசியை போக்குவதற்கு இவர் முயற்சிக்கிறார். அதே போன்று ஒருவர் கடன் பட்டிருக்கிறார், அந்த கடனை அடைப்பதற்கு இவரால் ஆன ஒத்தாசையையும் உதவியையும் செய்து கொடுக்கிறார். இதுவெல்லாம் செயல்களிலேயே சிறந்த செயல் என்று இறை தூதர் முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த ரமலான் மாதத்தில் அதிகப்படியாக நாம் ஏழைகளை கவனிக்க வேண்டும், அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஈகை குணத்தோடு நாம் வாழ்நாள் முழுவதும் நடந்து கொள்வதற்கு இந்த ரமலான் மாதம் நமக்கு பயிற்சியை கொடுக்கிறது. நாம் மிச்சம் இருக்கும் 11 மாதத்தில் எப்படி ஈகை குணத்தோடு பிறருக்கு வழங்க வேண்டும் என்ற சிந்தனையோடு வாழ வேண்டும் என்கின்ற அழகிய தத்துவத்தை இந்த ரமலான் மாதம் உலகத்திற்கு கற்றுக் கொடுக்கிறது. இறை தூதர் முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையில் இருக்க ஒரு ஏழ்மை நிலையில் ஒரு கூட்டம் உள்ளே வந்தது. வந்தவர்களின் தோற்றமும் அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடையும் இறை தூதரின் கண்களை கலங்கச் செய்தது. அப்படியே பதறிப்போனார்கள். அவர்களின் தோற்றமே அவர்களின் ஏழ்மையை அப்படியே படம் பிடித்து காட்டுகிறது.
கலங்கிய நபிகள் கண் கலங்கி தண்ணீர் வடிகிறது, கண்களில் கண்ணீர் சுரந்து நிற்கிறது. இப்பொழுது மெம்பர் என்று சொல்லப்படுகிற ஒரு படிக்கு மேலே ஏறி மக்களை பார்த்து பேசினார்கள். இறைவன் உங்களுக்கு கொடுத்ததை நீங்கள் பிறருக்கு கொடுங்கள். நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு வரவில்லை, இறைவன்தான் உங்களுக்கு கொடுத்தான், அதை நீங்கள் பிறருக்கு வழங்குங்கள் என்று சொன்ன அந்த நேரத்திலே அங்கே இருந்த ஒரு நபித்தோழர் எழுந்தார், வீட்டுக்கு போனார். தன்னிடத்தில் இருக்கும் பொருட்களை எல்லாம் ஒரு பெரிய துணியை எடுத்து விரித்து அதிலே மொத்தமாக சேர்த்தார், கொட்டினார், அதை மூட்டையாக்கினார், தானே தூக்கி தோளில் சுமந்தார். வேக வேகமாக அந்த சபைக்கு வந்தார். அவரால் தூக்க முடியவில்லை, கீழே விழுந்துவார் போல் தெரிகிறது. வந்தவர் வந்து கொண்டு வந்து அந்த ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு கொடுத்தார். இவர் வந்ததை பார்த்தவுடன், இவர் கொடுத்ததை பார்த்தவுடன் அடுத்தடுத்து ஒவ்வொருவராக போனார்கள். எல்லாரும் போய் தங்களால் முடிந்ததை எடுத்து கொண்டு வந்து அந்த ஏழ்மை நிலையிலே இருந்த அந்த குடும்பத்தார்களுக்கு, அந்த கூட்டத்தினர்களுக்கு கொடுத்தார்கள். இப்பொழுது மிகுந்த வருத்தத்திலும் சோகத்திலும் இருந்த இறைத்தூதரின் முகம் அப்படியே 14ஆம் நாள் இரவிலே இருக்கக்கூடிய அந்த சந்திரனை போன்று மலர்ந்து இருந்தது. அப்பொழுது ஒரு செய்தி சொன்னார்கள், யார் ஒரு நன்மையை துவக்கி வைக்கிறாரோ, அந்த நன்மைக்கு வழியை காண்பித்துக் கொடுக்கிறாரோ அவருக்கும் அந்த நன்மை உண்டு. அவரை பார்த்து யாரெல்லாம் பின்னால் தொடர்ந்து பின்பற்றினார்களோ அவர்களுக்கும் அந்த நன்மை கிடைக்கும் என்று இறை தூதர் சொன்னார்கள். அப்போ கொடுப்பதில்தான் மகிழ்ச்சி இருக்கிறது. மகிழ்வித்து மகிழ் என்று சொல்லுவார்களே, பிறரை மகிழ்ச்சிப்படுத்தி அதிலிருந்து நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் இருக்கிறதே, உள்ளபடியே லட்சங்களை கொடுத்தாலும் கிடைக்காதது. எனவேதான் அந்த ஈகையை, அந்த தான தர்மத்தை இந்த ரமலான் மாதத்தில் அதிகமாக இறை தூதர் செய்து காண்பித்து, நீங்களும் செய்யுங்கள், நீங்களும் பிறருக்கு உதவியாக இருங்கள், பிறருடைய சிரமத்தில் நீங்களும் கைகோர்த்து கொள்ளுங்கள் என்ற வழியை காண்பித்து கொடுத்தார்கள். எல்லாம் வல்ல இறைவன் இந்த ரமலான் மாதத்தில் நம்மையும் ஈகை குணத்தோடு வாழ்வதற்கு அருள் செய்வானாக.